எல்லா நிகழ்ச்சியையும் ஒருங்கிணைச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாபாவுடைய அனுகிரகத்தினால எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பண்றோம். அது முதல் நிகழ்ச்சியாக சாய் பஜன் நடக்குது. அதுக்கு முன்னாடி சாய் பஜன்ல ஆத்ம ஞான பாடல் பாடுவாங்க. கொஞ்சம் அதை கூர்ந்து கவனிங்க. ஏன்னா நம்ம என்னதான் பண்ணாலும் அந்த ஆத்ம ஞானம் தான் முக்கியம். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு உண்டான பாடல் முதல்ல பாடுறாங்க, அதை கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. ஸோ அதுக்கப்புறம் சாய் பஜன் நம்ம ஜெயலட்சுமி அம்மா பெரியவர்கள் பாடுவாங்க. அது முடிச்ச உடனே நம்ம வந்து குத்து விளக்கு பூஜைக்கு போயிடலாம். ஓகேங்களா? இது எல்லாமே ஜோதி வழிபாடு தான். யாகம் அது இது தனித்தனியாக பண்றோம்னு நினச்சிக்க வேண்டாம். இவை அனைத்துமே ஜோதி வழிபாடுல ஐக்கியம் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால முதல் நிகழ்ச்சியா ஆத்ம ஞான பாடல் அமிர்தா அவர்களும் அக்ஷய் அவர்களும் பாடுவாங்க.
காண்பவர் இங்கே இல்லை என்றால் காண்கின்ற பொருட்கள் ஏதும் இல்லை. கடவுள் கர்மா எல்லாமே எண்ணங்கள் தவிர ஏதும் இல்லை. உள்ள
சரணம். இருவினை ஓட்டும் இறைவழி ஓட்டும் சாய்பாபா சரணம். இதுபோல் கலியில் எவருமே இல்லை சாய்பாபா சரணம். ஒரு விரல் காட்டி திருவருள் கூட்டும் சாய்பாபா சரணம்.
முறைப்படி யாரும் பண்றதில்ல. சமுத்து குச்சின்னு வச்சிருப்பாங்க. அதுல நிறைய மரங்களுடைய குச்சிகள்லாம் கொண்டு வந்து தான் அதுல போடுவாங்க. சாதாரண விறகு கட்ட போறது கிடையாது. புரியுதுங்க இல்லையா? அந்த அதுல இருந்து எழும்புகின்ற புகை, அதுக்கு மேற்கொண்டு போடுற தானியங்கள், மூலிகைகள்ல இருந்து வெளிப்படுகின்ற புகையெல்லாம் நம்ம வந்து சுவாசிக்கணும். இப்போதான் நம்ம வீட்டிலெல்லாம் இது சாம்பிராணியை போடுறது இல்லையா? அதனால இந்த புகையில இன்றைக்கு ஒரு நாளாவது நம்ம சுவாசிக்கணும். வேதம் என்ன சொல்லுதுன்னா, சுதர்சன ஹோமம்ங்கிறத வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவங்க அவங்க வீட்டில் பண்ணணுங்கிறது விதி. இந்த குத்துவிளக்கு பூஜை முடித்த உடனே ஒரு மெடிடேஷன் இருக்குது, அதுலேயும் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க. அந்த மெடிடேஷன் முடியும் போதும் உங்களுக்கும் சில சில விஷயங்கள் தெரியும். அதனால் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கலாம்.
दीर्घसुमङ्गल्य अवाफट् अस्य सर्वाभीष्टसिद्ध्यर्थम् आरम्भ मुहूर्तकाले महागणपतिपूजां समर्पयामि। गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमस्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पतानस्कन्वन् नोदिभिः புஷ்பத்தை ரெண்டு கையால விநாயகர் முன்னாடி போட்டுருங்க. விநாயகர் முன்னாடி ரெண்டு கையால அப்படியே சேர்த்துக்கணும். மகாகணாதிபதயே நமः. மறுபடியும் மூணு தடவை. நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணகாய நமः. ஓம் லம்போதராய நமः.
ஓம் விகடாய நமः. ஓம் மகாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி கௌரி நாராயணே நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மஹே தேவதாभ्यो நமः. அத்யாயே போற்றி. அண்டங்கள் ஈன்றாய் போற்றி.
அண்டங்கள் ஈன்றாய் போற்றி.
ஆனந்த வெள்ளமே போற்றி. பெண்களுக்கு அரசியே போற்றி. இமய மயிலே போற்றி.
இமய மயிலே போற்றி.
மங்கை நாரி
ஏகநாயகியே போற்றி.
அரசிளங்குமரியே போற்றி.
அரசிலங்குமரியே போற்றி.
ஆலால சுந்தரியே போற்றி.
ஆலால சுந்தரியே போற்றி.
ஆனந்த வல்லியே போற்றி.
ஆனந்த வல்லியே போற்றி.
ஈஸ்வரியே காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வையே சமண ஆனந்தகற்பூர நீராஜனம் தரிசயாமி. நீராஜனானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி.
கண்ணு எரிஞ்சாலும் பார்த்துட்டே இருங்க. கண்ணாடியை கொஞ்சம் கழட்டிக்கலாம். ஜோதி தியானம். உங்கள் முன் எரிந்து கொண்டிருக்கும் ஜோதியையே கவனித்துக் கொண்டிருங்கள். யாரும் கண்களை மூட வேண்டாம். ஜோதியை கவனியுங்கள். பின்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்க ஸ்டேஜில் இருக்கிற அந்த குத்து விளக்கில் இருக்கிற ஜோதியை பார்க்கலாம். கூர்ந்து கவனி. மெதுவாக கண் இமைகளை மூடிக்கொள்ளுங்கள். நீங்கள் கூர்ந்து நோக்கிய ஜோதி நெற்றி பொட்டில் தெரிவதாக கற்பனை செய்யுங்கள். கவனம் முழுவதும் உங்கள் இரு புருவ மத்தியில் இருக்கட்டும். இரு புருவ மத்தியில் ஜோதி சொரூபமாக ஆண்டவர் ஜொலிப்பதை கவனித்து உற்று நோக்குங்கள். எழுந்தருளி இருக்கும் மகாலட்சுமி உங்கள் இரு புருவ மத்தியில் எழுந்திருப்பதை கவனித்து பாருங்கள்.
புரட்டாசி மாசம் சுதர்சனன். இந்த சுதர்சனம்ங்கிறது முதல்ல என்ன? சுதர்சனம்னா பெருமாளை குறிக்குமா? குறிக்காது, சக்கரத்தை குறிக்கும். இப்ப புரியுதா? சக்கரதாரி, நான் ஒரு சக்கரதாரி. அவங்க உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். ஏன், எதுக்கு, எப்படி, இது எனக்கு கிடைக்குமா, அது அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்கேன்னு என்கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களிடம் இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை. இந்த நம்பிக்கை மட்டும் இருந்ததுன்னா உங்க உங்க உடம்புல என்னென்ன சக்கரம் செயல்படணுமோ, எதற்காக செயல்படணுமோ அதை நாங்கள் உங்களிடம் கேட்காமலே செயல்படுத்துவோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? 1001 ரூபா பணமோ மற்றதை எனக்கு காணிக்க கொடுக்கணுமா? அதல்ல, உங்கள் மாறாத நம்பிக்கையை எனக்கு கொடுக்கணும். நம்ம குருநாதர் கேட்டார் இல்லையா, நம்பிக்கை பொறுமைங்கிற ரெண்டு நயா பைசா. நயா பைசானா நயா பைசா கொண்டு கொண்டு போய் போடுறீங்க. நான் நயம் ஒரு வாக்கு எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து மாறக்கூடாது. அது மாறாத வாக்குக்கு பேர் தான் நாணயம். அந்த ரெண்டு நாணயத்தை தான் பாபா கேட்கிறார். எனக்கு ரெண்டு நாணயம் கொடுங்க, ஒன்று நிஷ்டா, ஒன்று சபூரி. நம்பிக்கை, பொறுமை. இந்த ரெண்டும் இல்லைன்னா பகவானே தலைகீழா நின்று உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சாலும் பண்ண ஒன்றும் நடக்காது, ஒன்றுமே நடக்காது. இப்போ அது முதல்ல உங்களுக்கு வேணும். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த சுதர்சன யாகம். இதோடைய தன்மை என்ன அப்படின்னா ஐயா விளக்கமாக சொல்லுவார். இருந்தாலும் சின்ன விஷயங்கள் சொல்லிடுறேன். இது உங்களுக்கு ஒரு ஆன்மீக செக்யூரிட்டி, ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எங்கே நீங்கள் சென்றாலும் ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். எதிர்மறையான சக்திகளை உங்களிடமிருந்து விலக்கும், நேர்மறையான சக்திகளை உங்களுக்கு வழங்கும். இது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம், ஓகேங்களா? அதை நீங்கள் முழுமையாக கவனிக்கணும். ஒரு 2 ஹவர் நீங்கள் உட்கார்ந்து கவனிங்க. தயவு செய்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போய் காசு கட்டுறீங்க, அட்டாச்மெண்ட் பண்ணுறீங்க, வந்துடுறீங்க, பிரசாதம் வாங்கிட்டு வந்துடுறீங்க, எதுவுமே நடக்கலையே. இங்கே நடக்கணும், இங்கே நடந்தே தீர வேண்டும். ஓகேவா? உங்களுடைய சங்கல்பங்களை மனசுக்குள்ள நினைச்சிருப்பீங்க. எதுக்காக வந்திருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு பாயிண்ட், இங்கே ஏகத்துவம் தான் ஒரு விளக்கு ஏற்றிருக்கேன், ஒரு பாயிண்ட் மைண்டில் வச்சுங்க. நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் மாசம் மாசம் பூஜை நடத்த தயாராக இருக்கோம். மாசம் மாசம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்த சங்கல்பத்தையும் மைண்டில் வச்சுட்டு இங்கே உட்காந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஏதாவது ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வீடு கட்டணும் இல்லையா, அதுவும் கிராண்டாக இருக்கணும், அதுவும் காசா கிராண்டில் வாங்கணும், அப்புறம் கல்யாணம் பண்ணணும் இல்லை, அப்புறம் குழந்தை, எல்லாத்தையும் தூக்கி மண்டையில ஏற்றிட்டு உட்கார வேண்டாம். வாழ்க்கை இருக்கு இன்னும் நமக்கு நிறையா. ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஒவ்வொன்றா முடிச்சாதான் முடியும். 7 வேலையை வச்சுட்டு தெரிஞ்சிங்கன்னா நடக்காது. இன்றைக்கு ஒரு சங்கல்பத்தை ஆழமாக மனதில் பயிற்சி கொள்ளுங்க. நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, முதல்ல 30 நாள் டைம் கொடுத்துட்டேன். அந்த 30 நாட்களுக்குள் நிகழும். ஏன்னா பரதேவதைகளும் அதிதேவதைகளும் அழைக்கிறாங்க யாகத்துக்கு. வருதுன்னா வருதா வரலையான்னு சந்தேகப்பட வேண்டாம். வரும்னா வரும், வரலைன்னா சந்தேகப்படலைன்னா சந்தேகப்பட்டீங்கன்னா வராது. அதே போன்று நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்குறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என் தாய் அப்படின்னு நான் சமயபுரத்தாம்மாள் அடிக்கடி நான் உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இன்று 11 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் அவள் இங்கே இருப்பாள்.
அவள் வருகிறாள், எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கா. அது ஒரு ஆனந்தமான விஷயம். செல்வம்னா நல்லா கவனிச்சு பார்த்துங்க, அதோட வார்த்தை செல்வோம். ஓகேவா? அதான் நம்ம செல்வம்னு வச்சுக்கிறோம். எவ்வளோ நம்மகிட்ட வந்தாலும் ஒரு டயத்தில் செல்வோம், செல்வோம் தான் அர்த்தம். ஆனால் செழிப்புங்கிறது வேற. செல்வ செழிப்பு இருந்தாலும் இல்லைனாலும் செல்வ செழிப்பாக சிரிச்சுட்டே இருக்கோம்ல, அந்த மனநிலையை இந்த சுதர்சன ஹோமம் கொடுக்கும். அதனால தடைகள் நீக்கும். உங்களுக்கு இது எது என்னென்ன தடைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த தடைகளை இந்த ஹோமம் நீக்கும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, எனக்கு அடிக்கடி ஒரு விஷயம் பிடிக்கும், ஐயோ பெருசாக சொல்கிறான்னு நினச்சிக்க வேண்டாம், உலக அமைதியாக இருக்கணும்னு நினைப்பேன் எப்பயுமே. நம்முடைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியாக உலகம் போர் பகை அச்சமின்றி எல்லோரும் அமைதியாக வாழ வேண்டி முடிக்கிறேன்னு புத்தகத்தில் நான் முடிச்சிருப்பேன். எப்பயுமே மாதம் மாதம் ஆசிரியர் பக்கத்தில் முடிச்சிருப்பேன். அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம் இந்த சுதர்சன ஹோமத்தினால் நடக்கிறது என்னன்னா, சுற்றுச்சூழல் அமைதியாகவும் ஆரோக்கியமானதாகவும் மாறும். எப்படி அப்படின்னா, இதில் போகிற ஹோம பொருட்கள் அந்த மாதிரி. இரண்டாவது, அதை செய்கிறவங்களுடைய மனநிலை அந்த மாதிரி இருக்கணும். புரியுதுங்க இல்லையா? எதையும் எதிர்பார்க்காமல் அதை மிக பெருசாக அதை வந்து மக்களுக்காக செய்யணுங்கிற எண்ணத்தோடு அந்த வாத்தியார்கள் வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்களுடைய அத்தனை வேண்டுதலுக்காகவும் இப்போ இந்த யாகம் செய்யப்படுது. இதுதான் அந்த யாகத்துடைய தன்மை, புனித தன்மை. நல்லா கவனிச்சுங்க. சுதர்சனம்னா பெருமாள் கையில் இருக்கிற சக்கரம். இது எனக்கு தெரிஞ்சு சக்கராசனா நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்காக செய்யப்படுகிறது. நல்லா கவனிச்சு இது புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? நம்ம உடம்புல சக்கராஸ் இருக்கு. அந்த சக்கராஸ், இந்த சக்கராஸ் சுதர்சனங்கிறது அதற்காகத்தான் செய்யப்படுது. முதல்ல உடல் ஆரோக்கியம் செம்மையாகும். உங்க உடல் ஆரோக்கியம் செம்மையாச்சுன்னா அவங்கவுங்க நீங்களே சிறப்பாக செயல்பட்டுக்குவீங்க இல்லையா? இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியும் அதுவும் உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் இதை நீங்கள் மறக்க முடியாது. இந்த தொடர்பு இருக்குல்ல, அந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, அது அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகள் நடக்கும்போது சம்மந்தம் இல்லாமல் இது ஞாபகத்துக்கு வரும். அப்போவே நீங்கள் நினச்சிங்க, இந்த நாளில் உட்கார்ந்ததுனால தான் அது நமக்கு நிகழுது, நல்ல விஷயம் நடக்குதுங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கணும். எல்லாருடைய சக்கராசும் மிக சிறப்பாக ஆக்டிவேட் ஆச்சு இன்னைக்கு நான் ஃபீல் பண்ணதில். அதனால் தொடர்ந்து இன்னைக்கோட விட்டுடாதீங்க. அவங்க சின்ன குழந்தையா இருந்தாலும் எதிர்காலம் அவங்க கையில் இருக்குது. அவங்க டெய்லி கேண்டில் வச்சு பண்ணுறாங்க. கேண்டில் வச்சு எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் டெய்லி வீட்டில் விளக்கு ஏற்றி அந்த விளக்கை பாருங்கள். கேண்டில்லேருந்து ஒரே ஒரு விஷயம்தான், கேண்டில்லேருந்து வர்ற வைப்ரேஷன் கண்களை கெடுக்கும். இந்த மாதிரி விளக்கில் நல்லெண்ணெயோ மற்ற எண்ணெயோ ஊற்றி நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்குலேருந்து வர்ற வைப்ரேஷன் கண்களை பிரைட் ஆக்கும். அங்கே ஜோதியை தொட்டு வணங்குறதுக்குண்டான அர்த்தமே இந்த ஜோதி போன்று பிரகாசமாக என் கண்கள் இருக்க வேண்டும் பகவானேன்னு வேண்டுறதுக்கு தான் இந்த ஜோதி. ஓகேவா? அதனால இந்த கண்கள்ங்கிறது ஆன்மா. அதுக்கு அது வந்து எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து வர்ற வைப்ரேஷன் தான் கண்களை சுத்தப்படுத்தும். ஆகையினால தயவு செய்து வீட்டில் இந்த மாதிரி ஏதோ ஒரு விளக்கு ஒன்று கொளுத்துங்க, இல்லை மண் விளக்கு கொளுத்துங்க. கொளுத்திட்டு அதை ஒரு 5 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கண்களை மெதுவாக மூடுங்க, அந்த ஜோதி இங்கே இருக்கும். ஓகேவா? அப்படியே உங்களால் உட்கார முடிஞ்ச அளவுக்கு உட்காந்துட்டு எந்திரிச்சு நீங்கள் போகலாம். மிக சிறப்பான எதிர்காலத்தை அது வழங்கும். அதையும் தாண்டி அதில் நிறையா நான் டீப்பாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அணுக வேண்டிய முகவரி மாதங்கி பாலாஜி அவர்கள். ஓகேவா? அவங்க ஒரு கிளாஸஸ் இது எப்படி சொல்கிறது, ஆர்கனைசிங் பண்ணுறாங்க. அதில் அவங்கள்ட்ட டீட்டெயில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்து நீங்கள் ப்ராப்பராக அந்த கிளாஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த ஜோதி மெடிடேஷனை பெரிய லெவலில் கொண்டு போகலாம். உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் சுகமாக ஆக்கலாம். எக்ஸாம்பிள் நான், ஓகேவா? அதை நான் கற்றுக்கிட்டு இப்போ உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லிக் கொடுக்குறேன் இல்லையா, அது மாதிரி நீங்களும் சொல்லலாம். எல்லோரும் அதை அனுபவிக்கணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை நலமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கேட்டு இப்பொழுது யாகம் ஆரம்பிக்கிறது.
புண்ணியாவாதனம் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரக சுத்தி அந்த சுத்தம் பண்ணாதான் நம்ம செய்யக்கூடிய கிரமங்கள் வந்து அந்த காரியங்கள் வந்து நல்லபடியா பூர்த்தியாகும். ஃபர்ஸ்ட் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவாதனம் பண்ணி அதுக்கப்புறம் தொடர்ந்து போகணும்னு நான் பண்ணிட்டே வரோம். எல்லாம் அவங்க நல்ல மனசுல வந்து வேற வந்து ஒரு கவனம்லாம் இல்லாம நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு என்னென்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ, என்ன மந்திரங்கள் ஜபம் தெரியுமோ, உட்காந்து மனசு ஆத்மா ஆத்மா நீங்க மனசுலேயே நீங்க வந்து தியானம் பண்ணிக்கலாம். ஆவேத் வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. சஹனா பவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங் கரவாவஹை தேஜஸ்வினாவதி. ஓம் ரிஷிகேசாய நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் வைகுண்டாய நமः. ஓம் கங்காதராய நமः. கிரக சுத்தியர்த்தம்னா நம்ம இருக்கக்கூடிய இடம், கிரகம்னா இடம், நம்ம இருக்கக்கூடிய இடம் சுத்தமாகணும். அப்புறம் சரீர சுத்தியர்த்தம், சரீரம் நம்ம உடம்பு சுத்தம் பண்ணுறது. அப்புறம் சர்வ உபகரண சுத்தியர்த்தம். சர்வ உபகரணங்கள்னா நம்ம இன்னைக்கு ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து பல கடையில் நம்ம வாங்கியிருப்போம். அதெல்லாம் எப்படி சுத்தமாக இருக்குன்னு தெரியாது. அதுதான் தான் சர்வ சுத்தம் பண்ணுறது தான் சர்வ உபகரண சுத்தியர்த்தம். ஏன்னா சுத்தம் இல்லாமல் நம்ம வைக்கணும் எல்லாமே ஆவாகனம் பண்ணி, ஆவாகனம்னு அவங்க தான் இங்கே வந்து வர வச்சிருக்கோம். ஆவாகனம் பண்ணி இங்கே வந்து அது பெருமாள் தான் நம்ம உட்கார வர வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நவக்கிரகம் நடுவில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி அதாவது குரு பகவான், அதுக்கப்புறம் சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது, நவக்கிரகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதானம். பிரதானம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் பிரதானம். நடுவில் இருக்காரு அவர் தான் வந்து சுதர்சன சக்கரம். சக்கரத்தாழ்வார் இதை வந்து ஆவாகனம் பண்ணிட்டு பெருமாள் நாராயணன் எல்லாமே ஒரே இதுதான். இதில் வந்து பெருமாள் இதுதான் வந்து பிரதானமாக வந்து நாராயணன் வந்து சக்கரத்தாழ்வார் வந்து ஆவாகனம் பண்ணி அந்த மந்திர மகாசுதர்சனாய மகாசக்ராய மகாஜ்வாலாய சர்வரோக பிரசமனாய கர்மபந்த விமோச்சனாய பாதாதிமஸ்தபர்யந்தம் வாதஜனித ரோகான் பித்தஜனித ரோகான் ஸ்லேஷ்மஜனித ரோகான் தாது சங்கலிகோத்பவனானா விகார ரோகான் நாசய நாசய பிரசமய பிரசமய ஆரோக்கியம் தேஹி தேஹி. ஓம் சகஸ்ராராம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா மகாசுதர்சனாய.
धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा। नमो व्रातपतये நமோ கணபதயே நம பிரமதயே நமஸ்தே அஸ்து லம்போதர.
Narasimha. Jai Srimad Narayana.
ॐ श्री साईनाथाय नमः। ॐ श्री साईनाथाय नमः।